Welcome to Rathna Thoughts. யாரையும் அதிகம் நம்பாதே, யாரையும் அதிகம் நேசிக்காதே, யாரிடமும் அதிகம் அக்கறை காட்டாதே. நீ கொடுக்கும் இந்த அதிகம் என்பது பின்னாளில் உனக்கே அதிக வலியை தரும். அழுகை தவறில்லைதான், ஆனால் அழ வைக்க நினைப்பவர்கள் முன் அழுகை மிக பெரிய தவறு. நீ கடலளவு கண்ணீரை சிந்தினாலும் உன் மனம் விரும்பாமல் உன்னுடைய எந்த கவலைகளையும் உன்னால் சரி செய்ய முடியாது. கவலையின் அளவு சிறியதாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு அதிக வேலை. கவலைகள் என்று மலையளவு ஆகின்றதோ அன்றே நம் மனம் அதை தாங்கும் பலம் கொண்டதாகி விடுகிறது. அப்பொழுது கண்ணீருக்கு அங்கே வேலையே இருக்காது. நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது என்பதை நினைவில் வையுங்கள். நீ எப்போதும் நீயாகவே இருந்துவிடு. காயங்களை கட்டணமாக வாங்கிக் கொள்ளாமல் காலம் யாருக்கும் எதையும் சொல்லிக் கொடுப்பதில்லை. பிறருக்காக நீ உன்னை மாற்றிக்கொண்டே இருந்தால் அது மாற்றம் அல்ல, தடுமாற்றம். உனக்காக பிறர் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என நீ எண்ணினால் அதுவும் மாற்றம் அல்ல, ஏமாற்றம். தன்னை பிற மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்த்து மதிப்பீடு செய்பவர்கள் தனக்கு தெரியாமலேயே தன் சுயமரியாதையை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்கள் உங்களை புறக்கணிப்பதாக நினைக்காதீர்கள். அவர்கள் உண்மையில் உங்களை இழக்கிறார்கள் என்பதை அவர்களே காலம் கடந்த பிறகு புரிந்து கொள்வார்கள். நிறம் மாறும் பச்சோந்தியைப் போல அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.